தனசேகரன், குணசேகரன், கோட்டீஸ்வரன் என்று அருமையா சொல்லி இருக்கீங்க.
ஆமா,
அற்புதமா பிறந்த பெண் குழந்தைகளுக்கெல்லாம் என்ன பேர் தெரியுமா? வீர வனராணி அதிரூபாவதி என்று பெண் குழந்தைகளுக்கும் அற்புதமா பேர் வச்சிருக்கேன் தெரியுமா?
தாத்தா அளவு வச்சு போனா
நல்ல தங்கா,
அத்தான்.
சரியா?
ஞானசேகரனை விட்டு விட்டாயே,
ஆமாங்க, நாலு பிள்ளைங்க, மூன்று பெண் குழந்தைங்க. நல்ல தங்கால் கர்ப்பத்தில் உதித்த குழந்தைகள். அப்படி இருக்கிற குழந்தைகளுக்கு அம்மாடி எப்படிடா குழந்தை அனுப்புனா கிணத்துல போட்டுருவாங்களே, இது மாதிரி ஆகுமேன்னு சொல்லக்கூடாது.
பேர் வச்சு சும்மா போத்தனாங்க.
தோஷம் வராதுமா.
குழந்தைகளுக்கு எந்த ஒரு தோஷ கிரகங்களும் நெருங்காது. அந்த குழந்தைகளுக்கு எந்த ஒரு ஆபத்துமே வராது. அதற்காகத்தான் நல்ல தங்கா கிட்ட ஒரு சில ஊர்ல குழந்தைய கொடுத்து இடுப்புல தூக்கி வச்சு சொல்லி கொஞ்ச நேரம் பொறுத்து வாங்கிக்குவாங்க. சின்ன குழந்தைகளுக்கு கூட எந்த ஒரு கிரகமும் அந்த குழந்தை நெருங்காது. இதுதான் உண்மையான ஒரு சரித்திரம். ஒரு அரச குடும்பத்தில் நேர்ந்த ஒரு சரித்திரம் நல்ல தங்காள் சரித்திரம். அதற்காக பயப்படாம குழந்தைகளை அனுப்பி வைங்க, ஒண்ணும் பண்ண மாட்டோம்.
சைலன்ஸ் பையகா.
இல்ல வந்துட்டாங்க வந்துட்டாங்க குழந்தைங்க வந்துட்டாங்க.
அப்படியா அப்பா, நீயும் என் கணவரும் சென்று நாட்டின் நடப்பு சென்று பார்த்து விட்டு வாருங்கள்.
ஆமா, குழந்தைக்கு பேர் வச்சுட்டா. ஆ இல்ல, எனக்கு ஓடி இருந்து குத்துட்டீங்கன்னா நான் கிளம்பிடுவேன்.
என்ன வேணும் உனக்கு?
இந்த இந்த பேர் வச்சா சும்மா போத்த.
உங்களை எப்படிலாம் நான் வளர்க்கப் போகிறேன் தெரியுமா? அருமையான அருமையான உலகமே போற்றுகின்ற வண்ணம் உங்களை அற்புதமா வளர்க்கப் போகிறேன் ராஜா. எட்டு ஆண்டு மழை இல்லாத காரணத்தினாலே பூமியெல்லாம் எடுத்து போய்விட்டது. நாடு நகரமெல்லாம் நீரில்லாமல் சென்று கிடக்கிறது ராஜா. ஆடு மாடுகள் எல்லாம் இறந்தே போனது. என் அருமை செல்வங்களே, நாமெல்லாம் எங்க போறோம் தெரியுமா?
நவுருண்ணா கொஞ்சம் நவுருண்ணா அடிப்படை.
பிறந்த இந்த பாரு மழை இல்லை மக்களா, என் அருமை ராஜா, நிறைந்த கல்வியை செல்வமா வாழ்வேன். பாச்சி பாச்சி என்று பரதவிக்கை பஞ்சம் அரசனை தோற்ற பஞ்சம் பஞ்சமோ பஞ்சம் வந்து தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. அத்தா அத்தா, மழை இல்லாத காரணத்தினாலே பூமி எல்லாம் வெடித்தது. ஆடு மாடுகளுக்கு அருமையான உணவு இங்கு கிடையாது. ஆடு மாடுகள் இறந்தே போய்விட்டது. பஞ்சம் பசியும் கொடுமை தீர வேண்டுமானால் எனக்கு வேறு வழி தெரியவில்லை அத்தா. நான் பெற்றெடுத்த ஏழு செல்வங்களையும் அழைத்துக் கொண்டு இப்போதே புறப்படுகின்றேன் என் தாய் நாட்டுக்கு.
ஐயோ என் கண்ணே,
வேண்டாம் பாப்பா,
வேண்டாம் அத்தா.
போகாதே.
கெட்டும் பிறந்த வீட்டுக்கு செல்லாதே, வறுமை என்று பிறந்த வீட்டுக்கு செல்லாதே, நான் இருக்கிறேன்.
எங்க
அழா உன்னையும் பிள்ளைகளையும் காப்பாற்ற முடியாமல்
காட்டுவோம் என்று நினைக்கிற தகப்பனங்க தான் நிறைய. அம்மா, இதை நான் ஏன் சொல்றேன் தெரியுமா? நம்ம படைச்ச தெய்வத்தை நாம பார்த்தது கிடையாது. உயிரோடு இருக்கின்ற வரை ஒரு தாயிற்கும் தகப்பனுக்கு நல்ல பிள்ளைகளா நடந்துக்கணும். நமக்கு கண்ணுக்கு தெரிந்த தெய்வங்களை ஒரு தாயும் தகப்பனுமே இந்த உலகத்தை அடையாளம் காட்டிய சாமிங்க. ஒவ்வொரு கிராமத்திலையும் சொல்லுவேன், அவங்க உயிரோடு இருக்கும் போது அவங்கள சிறுக சிறுக சாகடிக்காம அவங்க மனம் கோணாம நல்ல பிள்ளைங்களா நடந்துக்கணும். உயிரோடு இருக்கின்ற போது அவங்கள சாகடிச்சுட்டு நாம கோயில் குளம் சென்று எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்டால் கடவுள் எப்படி கொடுப்பான்? பெத்த தாய் தகப்பன் நல்ல பிள்ளைகளா இருந்து அலமரமா நிழல் கொடுத்து தாய் தகப்பன்டே நாம வணங்கக்கூடிய கடவுள்.
தேவா அம்மா அப்பாதான்.
புரியுதா ராஜா? நாம இருக்கிற போது அவங்க முதியோர் இல்லத்திலே அனாதை ஆசிரமத்திலே நம் தாய் தகப்பனை சேர்க்க கூடாது. மனைவி என்று ஒரு துணை வந்த பிறகு தாய் தகப்பனை மறந்து விடக் கூடாது. எல்லாருக்கும் நான் சொல்றது அதுதான். ராஜா,
அம்மா அழாதீங்கம்மா.
மெழுகு போன்றே தன்னை தானே உருகி கொண்டு வெளிச்சத்தை மட்டுமே பிள்ளைங்களுக்கு கொடுக்கிறவன் தாண்டா அப்பா அம்மா. அதை நீங்க மறக்க கூடாதுடா ராஜா.
அம்மா
நேரமாகிக் கொண்டிருக்கிறது. இப்போதே சென்று உன் தாய் மாமனை நாம பார்க்க வேண்டும்.
ஆகட்டும் அம்மா, புறப்படுங்கள் போகலாம்.
ராஜா, நான் திருமணம் முடிந்து வந்த நாள் முதலிலே இருந்து தாய் வீடு எந்த பக்கம் இருக்கிறது என்று கூட எனக்கு தெரியாதுப்பா. நான் அக்கா வீட்டுக்கு சென்றதே கிடையாது. எந்த பக்கம் போவேண்டா? எனக்கு ஏழு வண்டி சீதனங்களை கொடுத்து தங்க தேரியை வரவழைத்து தங்க தேரில் என்னை அமர்த்தி என்னை என் கணவரையும் காசிமா நகருக்கு என்னை அழைத்து வந்த என் தெய்வம் என்னுடைய அண்ணன். நான் எந்த பக்கம் போவேண்டா? நான் பிறந்த வீட்டுக்கு நான் எந்த பக்கம் போவேனடா ராஜா? ராஜா, நான் எந்த பக்கம் போவேண்டா? எந்த பரதேசி அம்மாவா நான் எந்த பக்கம் போவேண்டா? நான் பெத்த செல்வங்களே ராஜா வாருங்களடா என் தங்கமே, நீங்க சுரக்க நடந்து வாடா, நீங்க சுரக்க நடந்து வாடா. அம்மா நான் காட்டுல நான் சூரப்பழம் பறிச்சு தரேன், நீங்க கடுக்கவ நடந்து வாடா ராஜா. நீங்க கணக்கவ நடந்து வாடா, அம்மா நான் காட்டுல நான் காரப்பழம் பறிச்சு தரேன்.
இந்த பாவப்பட்ட அம்மாவை பாருங்கடா. நான் எப்படி எல்லாம் வளர்ந்தவள் தெரியுமா? என் தங்கமே ராஜா, ஓடி வாருங்களடா, போகலாம். என் கதையை நான் சொல்லிக்கொண்டே போகிறேன், ஓடி வாங்க. சும்மா வந்துட்டீங்களா? என்ன தொண்டை இல்லையா? தொண்டை போச்சு. போ போ.